ஹலோ கைஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்னுமே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வச்சுருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் ரெண்டு நாளைக்கு சூப்பரான ஆஃபர் அப்படிங்கிற கொடுக்க போகிறேன். மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் கொடுத்துருக்கேன். ஸோ வாங்க இன்றைக்கான வீடியோவில் போயிடலாம். இன்னிலேருந்து இன்னும் ரெண்டு நாட்களுக்கு உங்களுக்கு சூப்பரான ஆஃபர் அப்படிங்கிற கிடைக்க போது. அது சும்மா ஏதோ ஒரு வெப்சைட்டில் கிடையாதுங்க, சூப்பராக ரன் ஆகக்கூடிய லாங் டேர்ம் ஏர்னிங் வெப்சைட்டில் உங்களுக்கு கிடைக்க போகுது. இதை நீங்கள் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஞ்சு மெம்பருக்கு ஓகேங்களா, நோபல் ஃபுல் வெப்சைட்டில் நான் வந்து போனஸ் அப்படிங்கிற கொடுக்க போகிறேன். எவ்வளோ அப்படின்னா என்னோட சைடில் ஹண்ட்ரட் அண்ட் டென் ருபீஸ் போனஸும் கம்பெனி சைடில் ஹண்ட்ரட் அண்ட் டென் ருபீஸ் போனஸும் கொடுக்க போகிறாங்க ஓகேங்களா. ஸோ இதில் இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா இதில் ஐநூறுரூவா தாங்க இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ண போகிறீங்க. பேலன்ஸ் உங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் வெறும் இரநூத்தி எண்பது ரூபா தான் இருக்கும். அப்போ இந்த வெப்சைட்லேருந்து கிட்டத்தட்ட seven hundred to eight hundred rupees profit அப்படிங்கிறது உங்களால் பார்க்க முடியும். ஸோ அது வேணும் அப்படின்னா நீங்கள் என்னோட சப்ஸ்கிரைபராக இருக்கணும், நீங்கள் என்னோட கம்யூனிட்டியில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணியிருக்கணும். உங்களுக்கு லிங்க் வேணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு டேரெக்டாக மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு லிங்க் ஷேர் பண்ணுறேன். அஞ்சு நபர்களுக்கு மட்டும்தான் ஆல்ரெடி ஒரு மெம்பர் வந்து புக் பண்ணியாச்சு, ஸ்லாட் வாங்கிட்டாங்க ஓகேங்களா. இப்போ இருக்கிற நாலே நாலு மெம்பருக்கு தான். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் இன்றைக்கி மிஸ் பண்ணிட்டீங்களா, ஸோ நாளைக்கு உங்களுக்கு ஸ்லாட் வேணால் இன்றைக்கி நீங்கள் எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்து வச்சுருங்க. ஸோ இப்போ நம்ம நோபல் ஃபுல் அப்படிங்கிற வெப்சைட் பற்றின டீட்டெயிலை பார்த்துடலாம். அது பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனியோட ப்ரொஃபைல் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக அவங்களுக்குள்ள சர்டிஃபிகேட் எல்லாம் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா எப்படி நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸை கம்ப்ளீட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க ஓகேங்களா. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட team commission, reward commission, referral commission எல்லாமே சொல்லியிருக்காங்க. எல்லாத்த பற்றியும் நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன் ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ப்ராடக்ட் கமிஷன் எவ்வளவு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். நீங்கள் ஒரு ஐநூறுரூவாய்க்கு ப்ராடக்ட் பை பண்ணுறீங்க, அதுக்கு உங்களுக்கு daily twenty five rupees income கிடைக்கும். நாற்பது நாட்களுக்கு உங்களுக்கு இந்த இன்கம் கிடைக்குது. தௌசண்ட் ருபீஸ் earnings அப்படிங்கிற எடுக்க முடியும். அதாவது ஒரு இரநூத்தி எண்பது ரூபா இன்வெஸ்ட் பண்ணால் போதும், தௌசண்ட் ருபீஸ் earnings அப்படிங்கிறது உங்களால் எடுக்க முடியும் ஓகேங்களா. அடுத்ததாக ரெஃபரல் ரிவார்டு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஐந்து நபர்கள் வரைக்கும் நீங்கள் அதிகபட்சம் இன்வைட் பண்ணிக்கலாம். நூற்றி ஐம்பது, இரநூறு, இரநூத்தி ஐம்பது, முந்நூறு, முந்நூற்றி ஐம்பது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இன்கம் எடுத்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அதே வந்து நீங்கள் மூவாயிரம் ரூபாக்குள்ள ப்ராடக்ட்டில் ஒருத்தவங்களை இன்வைட் பண்ணுறீங்கன்னா முந்நூறு, நானூறு, ஐநூறு, அறநூறு அந்த மாதிரி இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும் ஓகேங்களா. அடுத்ததாக டீம் இன்கம் கொடுத்துருக்காங்க. இது வந்து டீம் கமிஷன் ஓகேங்களா. இப்போ நீங்கள் ஒரு நபரை உங்களுக்கு கீழே ஜாயின் பண்ணி விட்டுருக்கீங்க அப்படின்னா அவர்கிட்ட இருந்து உங்களுக்கு டென் பர்சன்ட் கிடைக்கும். அதே செகண்ட் நபராக இருக்காங்க, அதாவது சி லெவலில் இருக்காங்க அப்படின்னா ஃபைவ் பர்சன்ட் கிடைக்கும். அதே டி லெவலில் இருக்காங்கன்னா டூ பர்சன்ட் கிடைக்கும். நான் இப்போ உங்களுக்கு லைவாக ப்ரூஃபோட என்னோட வெப்சைட் உள்ள போய் நான் உங்களுக்கு காமிக்கேன் ஓகேங்களா. வெப்சைட்டில் நீங்கள் ஜாயின் பண்ணால் நீங்கள் பண்ண வேண்டியது என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், நோபல் ஃபுல் லிங்க் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக ஜாயின் பண்ணுறீங்கன்னா மட்டும் லிங்க் கேளுங்க, இல்லை அப்படின்னா லிங்க் கேட்காதீங்க ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து ஃபஸ்ட்டு உங்களோட மொபைல் நம்பர் ஓகேங்களா. அடுத்ததாக பாஸ்வேர்டு, அடுத்ததாக போட்ட பாஸ்வேர்டையே அகைன் போட்டுக்கோங்க. அடுத்ததாக வெரிஃபிகேஷன் கோடு, இதை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஷேர் பண்ணிவிட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கீழே வந்து சைன் அப் அப்படின்னு இருக்கும், அதை கொடுத்து நீங்கள் சைன் அப் பண்ணிக்கோங்க.
அடுத்து கீழே லாகின் அப்படின்னு இருக்குங்களா, ஸோ அதை கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க உங்கள் ஐடியை. ஸோ நான் இப்போ என்னோடய ஐடியை நான் லாகின் பண்ணிக்கிறேன், ஓகேங்களா. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஐடியை லாகின் பண்ணி உள்ளே வந்தாச்சு. இதில் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் பற்றின டீட்டெயில் நம்ம பார்த்துடலாம். இந்த வெப்சைட் பார்த்தீங்க அப்படின்னா ஜான் ஃபிஃப்டீன் கிட்ட லான்ச் ஆன வெப்சைட்டுங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு மாதம் ரன் ஆகக்கூடிய வெப்சைட், ஓகேங்களா. இதை எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. அதாவது இவங்க ஜாயின் ஸ்டார்ட் பண்ணப்போ எந்த ஆஃபர் கொடுத்துருந்தாங்களோ அதே ஆஃபர் தான் இப்போ வரைக்கும் இருக்குது. மிஸ் பண்ணவே செஞ்சிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் வந்து ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், twenty five rupees daily income நாற்பது நாட்களுக்கு கிடைக்கும், ஓகேங்களா. ஒரு டைம் மட்டுமே பை பண்ண முடியும். அடுத்ததாக பாருங்கள், த்ரீ தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளது டெய்லி இன்கம் நூற்றி ஐம்பது ரூபா நாற்பத்தி ரெண்டு நாட்களுக்கு கிடைக்கும். அஞ்சு டைம் பை பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆஃபரெல்லாம் கொடுத்துருக்காங்க. நான் சஜஸ்ட் பண்ணுறது ஜஸ்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்ங்க, ஓகேங்களா. ஸோ இதில் வந்து என்னோட சைட்லேருந்து ஒன் டென் ருபீஸ் ஆஃபர் வந்து கொடுக்கேன், ஓகேங்களா. என்னோட சைடில் ஒன் டென் ருபீஸ், அது மட்டும் இல்லைங்க, கம்பெனி சைடில் ஒன் டென் ருபீஸ், டோட்டலாக டூ டுவெண்ட்டி ருபீஸை வந்து நீங்கள் ஒரே நாளில் ரெக்கவர் பண்ணிக்கலாம். அதாவது வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து சேர்ந்துரும், ஓகேங்களா. அடுத்ததாக இங்கே பர்சனல் அப்படின்னு இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு டேரெக்டாக காமிக்க என்னோட ப்ரூஃப், ஓகேங்களா. ரெண்டு பேமெண்ட் நான் எடுத்திருக்கேன், ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு பேமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா இரநூத்தி அறுபது ரூபா வந்து நான் எடுத்தேன். அடுத்ததாக பேமெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நானூறுரூவா வந்து நான் ரிசீவ் பண்ணேன். வித்தின் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் உங்களுக்கு அமௌண்ட் அப்படிங்கிற சூப்பராக வந்து சேர்ந்துரும். இந்த வெப்சைட்டை எக்காரணத்தை கொண்டு மிஸ் பண்ணிடாதீங்க. இன்னும் மூணு நாட்களுக்கு சூப்பரான ஆஃபர் கொடுக்க போகிறேன். எவ்வளோ பேர் வேணால் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு சூப்பரான ஆஃபர் அப்படிங்கிற நான் கொடுத்துருக்கேன். வேறு யாருமே கொடுக்காத ஆஃபர் நான் கொடுத்துட்ருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வெப்சைட் எல்லாம் உங்களுக்கு வேணும், இந்த மாதிரி ஆஃபர் எல்லாம் உங்களுக்கு வேணும்னா என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம வாட்ஸ்அப் கம்யூனிட்டியில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த ஆஃபர்னாலும் உங்களுக்கு கிடைக்கும். மிஸ் பண்ணிடாதீங்க, யூஸ் பண்ணிக்கோங்க. இதே போல் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you guys.